ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Aadithya Swarna Lakshmi பேசுறேன். இந்த பதிவு குரோதி வருடத்திற்குரிய மகர ராசி மகர லக்னத்திற்கான சிறப்பான பலன்களை காணவிருக்கிறோம். மகர ராசிக்கு இந்த குரோதி வருடம் மிகச்சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது. நிறைய ஒரு பதிவுகள் எல்லாம் சொல்லியிருப்பேன். மகரம் சிகரத்தை தொடும் மகத்தான பலன்கள் என்ன, அதுக்கு வந்து ஒரு நல்ல வாக்கியங்களை இட்டு டைட்டில் கொடுக்க முடியும்னு பார்க்குறோம். அம்மா நாங்கள் ஆயிரம் பிரச்சனைகள்ல இருக்கிறோம், நீங்கள் டைட்டில் கொடுக்கறத வந்து என்ன கொடுக்கலாம்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் எனக்கு வந்து தெரியதான் செய்யுது. கவலை வேண்டாம். ஏழரை சனியில நீங்க பாத சனியில் இருக்கிறீங்க. அதாவது ஒரு பெரிய இக்கட்டுல இருந்து நீங்க வந்து வெளிவரக்கூடிய காலகட்டம். இனிமே உங்களுக்கு அனைத்தும் வந்து பொற்காலம் தான். கால சக்கரத்தின் வந்து கர்மாஸ்தானம் நீங்கள் தான். உழைப்பிற்கு உரிய ராசி. இந்த காலகட்டம் எவ்வளவோ பிரச்சனைகள், சங்கடங்கள், கஷ்டங்கள் எந்த வகையிலும் சொல்ல முடியாது. கண்ணு முழிச்சு பார்த்தா பிரச்சனை இன்னைக்கு எது ரெடியா இருக்குதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, குடும்ப உறவுகளில் பிரச்சனை, திருமண வாழ்வில் பிரச்சனை, குழந்தைகள் நலனில் பிரச்சனை, கூட பிறந்த உறவுகளால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, துரோகங்களையும் நம்பிக்கையற்ற தன்மையுமே சந்தித்து கொண்டிருந்த எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் பிரச்சனை அப்படின்னு பிரச்சனை பிரச்சனைன்னு இந்த பிரச்சனைகளை வந்து நம்ம இன்னும் கூட்டிக்கிட்டே போக வேண்டாம். அந்த மாதிரி பல இன்னல்களை சந்தித்து வந்தவர்கள் என் மகர ராசி லக்னக்கார அன்பர்கள். இப்பொழுது ஒவ்வொரு தடைக்கற்களையும் படிக்கற்களாக மாற்றி வாழ்வில் வெற்றி பெற போகிற மிக மகத்தான காலம் மகர ராசிக்கு. ரொம்ப அருமையான காலம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றில் அகாய சூரன் சொல்லக்கூடிய ராகு இருக்கிறார். அவர் அசுரன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அசுரன் ராகு வந்து அங்க மூன்றுல இருக்கிறார், முயற்சி என்ற இடத்துல அப்படின்னு. ஏற்கனவே வந்து கடுமையாக உழைக்கும் பொழுது உங்களை அடிக்க ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப பிரம்மாண்டமா, உங்களுடைய சிந்தனைகள் வியூகங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒன்பதுல இருந்து கேது வந்து நிறைய இறையாற்றலையும் நாணத்தையும் தந்து கொண்டே இருப்பார். முன்ன மூத்தோர் பெரியோருடைய ஆசிகள்லாம் உங்களுக்கு நிறைய இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு உங்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஒன்றும் நல்லவர் கிடையாது. அவரு அவர் என்ன பண்றாருன்னா இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து அமர்கிறார். ஐந்துல வந்து அமர்ந்து அவர் பதினொன்னு உங்களுக்கு வந்து ரொம்ப ஒன்பது பதினொன்று ஒன்று என்ற இடங்களை வந்து ரொம்ப அழகாக பார்க்குறாரு வந்து அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியத்தை பார்க்குறார். சுப குருவுடைய சுப பார்வை வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பு சொல்லலாம். ஐந்தாம் பார்வையாய் ஒன்பது இந்த அர்த்தங்களையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப எப்படி இருக்குது மகர ராசிக்கு அப்படின்னா, ஒரு குழப்பம், ஒரு தெளிவற்ற நிலை, ஒரு பயம், இதெல்லாம் நீங்கி நமக்கும் எதிர்காலம் சிறப்பா இருக்கின்ற ஒரு தன்னம்பிக்கை, ஒரு பாசிட்டிவ் சைன், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், ஒரு புத்துணர்வு, புதுப்பொலிவு உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அனைத்து விஷயங்களிலும் தொழில் தொழில் ரொம்ப சிறப்பு. தொழிலுக்காக ஒரு பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்ப தொழில் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில வந்து நிறைய மாற்றங்கள், தொழில வந்து ஒரு நல்ல பலன்கள், படித்த படிப்புக்கேற்ற வேலை இல்லைன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் உண்டு, பாக்கியம் உண்டுன்னு சொல்லியாச்சு. இது இது பொருளாதாரத்துல, குடும்பத்துல, இல்ல செல்வ செழிப்புலா, இல்ல வந்து நம்மளுக்கு ஒரு சொத்து சேர்ப்பதுல, இல்ல எந்த வகையில உறவுகள்ல, பொருளாதாரத்துல, அது உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பொறுத்து நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த காலகட்டம் வந்து எது அதிகமா செயல்பட போகுது, அதற்கு நம்ம வந்து சுயஜாதகத்தை ஆய்வு பண்ண இன்னும் தெளிவாக நம்ம காண்றோம். இந்த குரு என்ன செய்ய போகிறார்? பாக்கியம் உண்டு. இது வரைக்கும் வந்து வேலையில் ரொம்ப கெடுபிடி, உயரதிகாரி மேலதிகாரி இவங்க கொடுத்த டார்ச்சர்லாம் நான் வேலைக்கு ஏன் போறேன்னு இருந்தது. கண்ணீர் விடாத நாட்களே இல்லை, ஆம்பளை அழுவக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் எத்தனையோ நாட்கள் வந்து என்னுடைய தலையணை நனைந்திருக்குது தெரியுங்களா உங்களுக்கு அப்படின்னு நான் அனைத்து வகையிலையுமே கஷ்டப்பட்டிருக்கேன். குடும்பமும் தொழில் தான் சரியில்லைன்னு வந்தா குடும்ப உறவுகளும் சரி இருக்காது. குடும்ப உறவுகளை என் மனக்குமரலை யாரிடம் கொட்டுவேன் அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்பொழுது அருமையான காலகட்டம். பிரிந்த உறவுகள் கூட உங்களும் நீங்களும் நிறைய முன்கோபத்தால் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணியிருப்பீங்க. சூழலும் அந்த மாதிரி இருக்கும், எதிர்த்தரப்புலையும் அப்படிதான் இருக்கும். எல்லோரும் நல்லவரே, இந்த வாக்கியங்கள் கவனங்கள் வச்சுக்கோங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அதனால நல்லதும் தீதும் யார்கிட்ட இல்லை, நம்ம கிட்டதான். நம்ம புரிஞ்சுக்கிற விதத்துலயோ நம்மளே கோபத்துல நிறைய இழந்திருப்போம். அந்த இழப்புகள் இப்பொழுது பாக்கியங்களாக ஈடு செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான கிரக நகர்வுகள், ரொம்ப அருமை, அட்டகாசம், அபாரம். இந்த மூன்று வார்த்தையிலேயே முடிந்து விடுது என்னுடைய மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு. யூக வணிகங்கள் ஒரு சிலருக்கு கை கொடுப்பது, பிசினஸ்ல வந்து நல்லா விரிவுபடுத்துவது, உங்களுடைய தொழிலை முதலீடு செய்து அதுல வந்து ஒரு வெற்றியை நிலைநாட்டுவது, தொழில இந்த ஒரு பேர் புகழ் உங்களுடைய வம்சாவழியே வந்து இந்த தொழில்ல வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்டட் பண்றது, இதெல்லாம் ரொம்ப அருமை. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, அங்க ஒரு பிஆர் கிடைக்கிறது, இது வரைக்கும் பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது, லாபம் நிச்சயம் உண்டே. தொட்டது துலங்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. திருமண விஷயத்தில் இதுல இருந்த தடைகள் இல்லை, இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்றோம், அதுவும் வந்து சிறப்பா இருப்பது. அதே போல காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து இறைவனின் பெருங்கருணை எனும் அந்த பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் இப்பொழுது கிடைப்பது. இனம் மதம் மொழி தாண்டி காதல் உருவாகும். பிள்ளைகள்லாம் வந்து விருப்ப திருமணம் பண்ணிக்கிறாங்க, வேற காஸ்டா இருக்கு. ஏன்னா அந்த பெற்றோர்கள் வந்து இந்த சகப்பு கொடியெல்லாம் புடிச்சிக்க கூடாது. இந்த காதல் என்பதை எப்ப வரும்னீங்கன்னா நம்மளுடைய குடும்பஸ்தானங்கள்லாம் தோஷம் பெற்றிருக்கும் போது அந்த காதலே வரும். அது வந்து பரிகாரமாகவே கூட இருக்கும். அதுக்காக வந்து நீங்க பார்த்து அதற்கான ஒரு சிறப்பான முடிவெடுங்க. காதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஜாதகம் பார்க்க வேண்டாம். அந்த அமைப்பு இருந்தாதான் வந்து அந்த எண்ணங்கள்லாம் தோன்றும். பெற்றோர்கள் வந்து மனதார ஆசீர்வாதம் பண்ணுங்க. பிள்ளைகளுக்கு சப்போர்ட் இருங்க. பெற்றோருடைய சப்போர்ட் தான் இந்த காலகட்டம் பிள்ளைகளுக்கு தேவை. ஆஹ் மாணவர்கள் நல்ல படிப்புல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர்றது, நல்ல மதிப்பெண்கள் இந்த காலகட்டம். ஒரு ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்வாங்க. ஒருவருடைய வருமானம் சிறப்பா இருக்குது செய்து அப்படின்றதுக்கெல்லாம் இந்த ஐந்தாம் இடம் சிறப்பா இருக்கும். ஐந்து ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள், ஐந்தாம் இடத்தை என்ன கிரகம் பார்க்குது, ஐந்தாம் இடத்தின் நிலை என்ன, ஐந்தாம் அதிபதி நிலை என்ன எப்படின்னு ஐந்து ஐந்து இந்த ஐந்து என்ற பூர்வ புண்ணிய ஸ்தானம் இப்பொழுது வலுப்பெற்று இருக்கிறதுனாலையும் அந்த இடத்துல இருந்து ஒன்பது என்ற திறப்பு பார்வை உங்க ராசியில விழறதுனாலையும் நல்ல ஒரு நாணம், தெளிவு, நல்ல கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸு, அதே போல சின்னத்திரை பெரியத்திரை எல்லா துறையில் இருப்பவர்களுக்கும் விவசாயம் செய்திருப்பவர்களுக்கு கூட ஒரு நல்ல ஒரு ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்னு அனைத்து விதத்திலையுமே இப்பொழுது வந்து வெற்றி கொடி கட்டு அப்படின்னு வந்து மகரத்தை சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பு. தன்னலம் கருதாமல் இப்பொழுது உங்களுடைய பணிகளை எல்லாம் மேற்கொள்ளுங்க. மக்களின் செல்வாக்கை உங்களுக்கு ஒரு சொத்தாக மாற்றிக்கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலீடுகள் கூடும், உங்களுடைய பிற்கால வாழ்க்கைக்கான முதலீடுகளாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கை, பெண்களுக்கு அதாவது ஒரு வயது குழந்தையிலிருந்து தொண்ணூறு வயது குழந்தை வரைக்கும் இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பான வருடம். ஒரு நோயெல்லாம் இருந்ததுன்னா ஒரு நீண்ட கால நோய், அதற்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மருத்துவங்கள் வேற்று மருத்துவத்தின் மூலம் நல்லா கிடைப்பது. அகமும் புறமும் ஆஹ் ரொம்ப சிறப்பாக பிரைட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். மகரம் மகத்தான காலங்கள், அருமையான பலன்கள், ஜெயிக்கக்கூடிய காலகட்டங்கள். கொஞ்சம் எங்களுக்கு வந்து சனி ராகு கேது செவ்வாய் இப்படிலாம் போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலை நடக்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட பலன்கள் சிறப்பாக இருக்கும். பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துறாது. கஷ்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையையும் பொலிவையும் தரக்கூடிய காலம் மகரத்திற்கு. மகரம் நிச்சயமாக சிகரத்தை தொடும். அதற்கான ஆஹ் செயலை நீங்க தைரியமாக கிளம்புறீர்கள். அந்த பயம் போயிடும். எவ்வளவுதான் பொருளாதாரத்தை சேர்த்தாலும் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் அந்த ஒரு ஃபுல்ஃபில் வராது. அதே போல மகரம் வந்து வார்த்தைகளை நல்வார்த்தைகளை பேசணும், தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது. உங்களுடைய ரெண்டுக்குரியவர் சனீஸ்வர பகவான் தான். சனியை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வழியில் கடமைகளை எவன் ஒருவன் செய்கிறானோ அவனை வந்து அவர் நல்லா அரவணைச்சுக்குவார். அப்ப வார்த்தையில் கவனம் வேண்டும். கொடுத்த வாக்கை வந்து காப்பாற்றணும். அதே போல அந்த வார்த்தை நல்வார்த்தையாக இருக்கணும். கடும் சொல் பேசக்கூடாது. நம்ம வள்ளுவரையனே என்ன சொல்லியிருக்கிறாரு? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படின்னு ஒரு அன்பு பொழிந்த வார்த்தைகள் இருக்கும்பொழுது ஏன் காய் போன்ற கடும் சொற்களை சொல்றீங்க? அப்ப இந்த காலத்தில் அருமையாக பேசி உங்களுடைய சொல் ஆற்றலால் சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய காலம் மகர ராசிக்கு நான் சிறப்பே கிடையாது. அனைத்திலையுமே குழந்தை பாக்கியம் உண்டு. இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் தடைபட்டிருந்தா ஆஹ் நம்மளுடைய குலதெய்வத்தை அருளால் கிடைக்கும். கர்ப்பிணிகள் இருந்தால் ஒரு சிலர் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவரை ஆலோசனை செய்வது நல்லது. சுகப்பிரசவம் ஆகிற வரைக்கும் ஒரு இறை வழிபாடு வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, பாஸ்போர்ட் விசாவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி நிச்சயம் உண்டு. ஒரு ஆன்மீக பயணமா இல்லை ஒரு சுற்றுலா பயணத்துக்காக இந்த காலகட்டம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு மகரத்திற்கு இருக்கு. மகரத்திற்கு மகத்தான பலன்கள் அனைத்து வகையிலுமே போட்டாச்சு. அது எந்த துறையாக இருந்தாலும் எந்த தரப்பினராக இருந்தாலும் வெற்றி கொடுக்கட்டு தான். அதுதான் வந்து இன்னும் நல்லா அருமையா உங்களுக்கு பலன் சொல்லும் போதே எனக்கு அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷம். ஏன்னா இனி வரும் காலங்கள் உங்களுக்கான காலங்கள். முயற்சி மட்டும் கைவிடக்கூடாது. முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார்ன்ற மாதிரி முயற்சியை போட்டு அதிகப்படியான பலன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த வழிபாடை ரொம்ப செய்து இந்த பலன்களை இன்னும் ரெட்டிப்பாக்கி கொள்ளலாம். எங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் கிரகங்கள்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் காஞ்சி வரதராஜ பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். கோவிந்தா என்ற நாமாவளி எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் வந்து நன்மைகள் மட்டுமே நடைபெறும். எவ்வளவுக்கு எவ்வளவு கோவிந்தா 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 என்று கோவிந்தனின் திருநாமத்தை சொல்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு செல்வமும் செல்வாக்கும் கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா குரு செய்த யாக வேள்வியில் அந்த அக்னியிலிருந்து தோன்றிய பகவான் தான் நம்மளுடைய காஞ்சி வரதராஜ பெருமாள். அவருக்கு வந்து அபரிமிதமான சக்தி இருக்குது. சனிக்கிழமை வியாழக்கிழமையில கூட போய் தாராளமாக வழிபட்டு வாங்க. ஜென்ம நட்சத்திர நாளிலும் சென்று வழிபடலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.